ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் முருகன் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். திருச்செந்தூரிலிருந்து நான் உனக்கு சொல்லும் வாக்கினை முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நிறைவேறும். முழு மனதுடன் முழுமையாக நான் சொல்வதை கேள், கவனமாக கேள். நீ எனக்கு செய்த ஆராதனைகளை தோற்றுப்போகும்படி நிச்சயமாக விடமாட்டேன். உன் ஆசைகளை என்றும் நிராசையாக மா நிராசையாக்க மாட்டேன். உற்சாகம் இல்லாமலோ மனச்சோர்வு இல்லாமலோ நான் என்றும் இருக்க மாட்டேன். உண்மையான பக்தர்களின் மனதில் மட்டுமே இந்த முருகப்பெருமான் குடிகொண்டிருப்பேன். நானே பாதுகாவலனாக துணையாக இருப்பேன் என் செல்ல பிள்ளைகளுக்கு, என் செல்ல பிள்ளையின் குடும்பத்திற்கு. அப்படியான உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நானே செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, என் சத்தியமான வாக்கு. என் நாமத்தை நீ இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு எந்த விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். என் நாமம் அவ்வளவு மகிமையானது. ஓம் முருகா போற்றி, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு அவ்வளவு மகிமை கிடைக்கும். நீ வேண்டுமானால் சோதித்து தான் பாரேன். எப்போதெல்லாம் உனக்கான சங்கடங்கள் வருகிறதோ, எப்போதெல்லாம் உனக்கான பிரச்சனைகள் வருகிறதோ, எப்போதெல்லாம் உனக்கான ஒரு பயம் மனதில் தோன்றுகிறதோ, அந்த நேரத்தில் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைத்துக்கொள். என்னுடைய நாமத்தை உச்சரி, வாயார என் நாமத்தை என்னை கூப்பிடு, முருகா முருகா என்று என்னை கூப்பிடு. உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புத்தியையும் நான் உனக்கு கொடுத்து உனக்கான சங்கடங்களில் இருந்து நான் உன்னை நிச்சயமாக பாதுகாத்துக் கொள்வேன். என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாம் தானாகவே நடக்கும். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்ப வேண்டும். இன்னும் ஒன்று நன்றாக புரிந்து கொள். என்னன்னா, நீ என்னை முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். உன் வாழ்க்கையின் கடைசி நொடி வரை நான் உன்னோடு தான் வருவேன், உன்னோடு தான் இருப்பேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டி விடுவேன்.
இதோ நீ இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்த அனைத்தும் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட பல மடங்கு உயர்வான ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். அதை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அதேபோல்தான் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயமாக நீ வாழத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இதுவேதான். ஆம், தடங்கலான காரியமும் தாமதமான காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இது வந்துவிட்டது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த உன் நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமான இதுதான். பல தடைகளை தாண்டி வந்த நீ உன் சந்தோஷத்தை தவற விட்டு விடாதே. அதைத்தான் உன் சா உன் முருகப்பெருமான் உன்னிடம் கூறுகிறேன். உறுதியான நம்பிக்கையோடு காத்திரு என்று. நீ நினைத்த எல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் இது. இன்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு இனி எல்லாம் நிச்சயமான வெற்றிதான். வெற்றிக்கு மேல் வெற்றி பெறுவாய். அதேபோல்தான் என் செல்ல பிள்ளையின் பட்ட நீண்ட நாட்களான பட்ட துன்பங்களுக்கு விடை கிடைத்து விட்டது. நீ நினைத்த நபருடன் வாழ்க்கை வாழ முடியுமோ முடியாதோ என்று ஏங்கி தவித்த நாட்கள் போதும் என் செல்லமே. உன் வாழ்வில் இனி எந்தவித ஏக்கமும் இருக்காது. யார் வேண்டும் என்று இத்தனை நாள் காத்திருந்தாயோ அவரை கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய மன வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. முருகப்பெருமான் நான் இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நீ விரும்பி நேசித்தவரிடம் நானே சென்று விட்டேன். உனக்கு யார் வரனாக வர வேண்டும் என்று விரும்பினாயோ அவரை நான் சந்தித்து ஒரு ரூபத்தில் அவரிடம் பேசிவிட்டேன். உன்னிடம் வருவதற்கான நாளும் குறிக்கப்பட்டு விட்டது. இரு வீட்டாரின் சம்மதத்துடன் நிச்சயமாக உனது திருமணம் நிச்சயமாக தடையின்றி நன்றாக நடக்கும். மன வாழ்க்கையிலிருந்து அன்புக்குரியவர்கள் பிரிந்திருந்தாலும் சேரப்போகிறீர்கள். அதற்கான காலம் வந்துவிட்டது. அதற்கான தருணமும் வந்துவிட்டது. வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழுங்கள். சிறு சிறு தவறுகளை மன்னியுங்கள், மறந்து விடுங்கள். ஒற்றுமையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆம், அன்பே மனம் உவந்து பரிமாறிக்கொண்டாலே எப்போதும் எதிலும் சண்டை வராது. சின்ன சின்ன சச்சரவுகளோ மனக்கசப்போ வந்தாலும் விட்டு கொடுத்து பேசி சமரசமாகிக்கொள். நிச்சயம் வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிய மாட்டார்கள். உனக்காகவே என்ற உறவு என்றும் விட்டு போகாது, விட்டு பிரியாது. நீ சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. நீ நினைத்தவரே உனக்கு கிடைப்பார். இந்த முருகப்பெருமான் இருக்கும்போது எதற்கும் கவலைப்படாதே. என்னை வணங்கிய யாரையும் நான் வெறும் கையோடு அனுப்ப மாட்டேன். நீ எது கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். நீதோ நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இந்த சுப வேளையில் உனக்கான நல்ல செய்தியோடு நான் வந்துவிட்டேன். ஆம், நீ நிம்மதியாக இருக்கும் சூழலை நான் உன் கண் முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். நீ ஏங்கி தவித்தவற்றை உன் கைகளில் சேர்த்துவிட்டு நீ இழந்த நிம்மதியை உன் மனதில் சேர்க்கப் போகிறேன். நீ நிம்மதியாக தூங்கி எவ்வளவு நாளாகிவிட்டது என்று எனக்கு தெரியாதா? உன் ஏக்கத்திற்கும் தவிப்பிற்கும் இதோ முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். ஆம், உன் வாழ்க்கை உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நிறைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கிவிடும். இன்றிலிருந்தே இப்போது இந்த நொடி முதல் உன்னுடைய ஆச ஆசைகளை நிறைவேற்றும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. அதை நான் ஆரம்பித்து விட்டேன் உன் முருகப்பெருமான். இனி எனக்கு இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருப்பாய். பயப்படாமல் இரு. உன் வாழ்க்கையில் நல்லவைகள் நடக்கத் தொடங்கிவிட்டன. இனி எல்லாமே உனக்கு வெற்றிதான். ஆம், இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடம் பல நல்ல விஷயங்களை சொல்வதற்காகத்தான் வந்தேன். இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கான நல்ல பாதையை நான் உருவாக்கி விட்டேன். நீ செய்த நன்மைகளும் நல்ல எண்ணங்களும் உனக்கு நிச்சயமாக பல நல்ல பலன்களை தரும். உன் வாழ்க்கை அழகான பூக்கள் பூக்கும் பூந்தோட்டமாய் பூத்து குலுங்கப் போகிறது. ஆம், உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கத் துவங்கப் போகிறது. என் உயிராய் நீ இருக்கும்போது உனக்கு நல்ல செய்தியை செயலாக்குவேன். உன்னை நான் எப்போதும் காப்பேன். சந்தோஷமாக இரு. ஆம், உனக்கானதே உன் முருகப்பெருமான் பாதுகாவலனாக துணையாக இருப்பேன். யாம் இருக்க பயமேன் என்று நீ தைரியமாக நீ எந்த ஒரு செயலையும் என்னை நினைத்து கொண்டு செயல்பட ஆரம்பி. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலுண்டு வினையில்லை, யாம் இருக்க பயம் ஏன் என்று என்னை மனதார என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உன் பாதையில் சென்று கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.